அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஸல்லு அலன் நபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலாவுடைய மாபெரும் கருணை கிருபை, அல்லாஹு தாலா நம்மை முஸ்லிமா மூமினாக படைத்து மேலும் தனது ஹபீபு நாயகம் இருலக சக்கரவர்த்தி ஆகிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த புனிதமிகு உம்மத்தில் ஒரு அங்கத்தினராக நம்மை ஆக்கி அருள் புரிந்தானே, அப்படியாகப்பட்ட அல்லாஹ்விற்கு அனைத்து புகழும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அது மட்டுமின்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சுன்னத்தான வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையாக ஆக்கிக் கொள்வதற்கு அல்லாஹு தஆலா உங்களுக்கு எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அன்பானவர்களே, நாம் தினமும் ஒரு சுன்னத் என்ற அடிப்படையில் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். போன வீடியோவில் பார்த்தோம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு கழிவறைக்கு செல்வார்கள் என்பதாக பார்த்தோம். அவற்றில் இன்னும் சிலதை பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சுய தேவைக்காக வேண்டி கழிவறைக்கு சென்றார்கள் என்று சொன்னால் காலணியை அணிந்து கொண்டு தன்னுடைய மோதிரத்தை கழற்றி வைத்து விட்டு தலையை மறைத்து கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிவறைக்கு செல்வார்கள். இவ்வாறாக செல்லுவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத். காலில் செப்பல் அணிய வேண்டும், கையில் ஏதேனும் அரபி வாசகங்கள் அணியப்பட்ட மோதிரம் இருந்தால் அதை கழற்றிவிட வேண்டும். அதை போன்று தலையை மறைத்து கொண்டு நாம் செல்ல வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அது மட்டுமின்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுநீர் கழிப்பதற்காக அமர்ந்தார்கள் என்று சொன்னால் இரண்டு கால்களுக்கு மத்தியில் போதிய அளவு இடைவெளி விட்டு குத்த வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்து செல்வார்கள். அதுக்கு அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தான் சிறுநீர் கழிக்கவோ மலம் ஜலம் கழிக்கவோ கழிவறைக்கு சென்றார்கள் என்று சொன்னால் பூமிக்கு நெருக்கமாக ஆகும் வரை தன்னுடைய ஆடையை உயர்த்த மாட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டுப்பகுதிக்கு சென்றார்கள் என்று சொன்னால் மண் குவியல்களிலேயோ அல்லது கல் குவியல்களோ அல்லது மரம் இலைகள் இவைகளுக்கு மறைவான பகுதியில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்து தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வார்கள். அன்பானவர்களே அன்பானவர்களே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறாக நம்முடைய சுய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். முன்னால் பார்த்தோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையை மறைத்து கொண்டுதான் சிறுநீர் கழிக்க செல்வார்கள். ஏன் என்று சொன்னால் அந்த பாத்ரூம் என்பது ஷைத்தான் வாழக்கூடிய இடமாக இருக்கிறது. அங்கே அல்லாஹ் தஆலாவுடைய லஅனத் இறங்கக்கூடிய இடமாக இருக்கிறது. அங்கு தலையை நாம் திறந்து போட்டு செல்லக்கூடாது. அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையை மறைத்து கொண்டு காலில் காலணி அணிந்து கொண்டு பாத்ரூமுக்கு செல்வார்கள் என்பதாக நமக்கு தெரிய வருகிறது. இவ்வாறாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை ஆராய்ந்து அறிந்து அதை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.